முக்கியமான ஒரு படிப்பினை. இதெல்லாம் முடிச்சுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுக்கு போறாங்க. ஹஜ்ஜுக்கு போகும்போது நிறைய நிகழ்வுகள் நடக்குது. அது வந்து சம்பந்தப்பட்ட எந்த நிகழ்வும் இப்போ குறிப்பிட வேண்டாம். ஸோ ஹைலைட்டான விஷயங்கள் என்னன்னா, முதல் முறையா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தல்பியா சொல்றாங்க. தல்பியா சாதாரண மேட்டர் கிடையாது. தல்பியாவை வந்து சொல்றது சாதாரண மேட்டர் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், இறைவா நான் வந்துட்டேன், நீ கூப்பிட்ட நான் வந்துட்டேன். லா ஷரீக லக லப்பைக், உனக்கு எந்த இணையும் கிடையாது, இன்னைக்கு வானத்திலையும் கிடையாது பூமியிலும் கிடையாது. இதை சொல்றதுக்கு அருகதை நமக்கு இருக்கா? பூமியில ALLAHவுக்கு இணை இல்லையா? அவன் சேர்த்த மாட்டேங்கிறான் ALLAHவை. ALLAHவுக்கு ஒரு சைடுல ஒரு பொசிஷன் கூட இப்ப கிடையாது. ALLAH வெளியே தள்ளி வச்சிருக்கான். பார்லிமெண்ட்ல ALLAH இருக்கானா? உங்க புத்தகத்துல என்ன இருக்குன்னு யாராவது கேட்கறானா நம்மகிட்ட? உட்காரு, ஓரமா போய் உட்காரு, பூச்சே விடக்கூடாது. பள்ளிவாசல்ல போய் உட்காரு, இத்திகாஃப் பண்ணிக்கோ, இது பண்ணிக்கோ, எந்த விஷயத்திலையும் உனக்கும் அதிகாரம் கிடையாது, உங்க ALLAHவுக்கும் அதிகாரம் கிடையாதுங்கிறான். அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னல் ஹம்த, எல்லா புகழும், வல் நியாமத, அனைத்து நியாமத்துகளும், லக்கவல் முல்க், எல்லா ஆட்சியும், எல்லா ஆட்சியும், லா ஷரீக லக, எதுலையுமே எவனுக்கும் பங்கு கிடையாது ரசூலுல்லாஹ் சொல்றேன். இதுதான் தல்பியா. அதை பார்த்து வந்து வெள்ளைக்காரன் வந்து கிண்டல் பண்றான். அதை சொன்னல, ஒரு வெள்ளைக்காரன் தல் இஸ்லாத்துக்கு ஏத்துக்காமலே உள்ள போயிட்டான் ஹஜ்ஜுக்கு. ஃபேக் ஐடி கொடுத்து போயிட்டான். அங்க போயிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆலிம் வந்து சீண்டிருக்கிறான், என்ன என்ன தல்பியா சொல்றீங்க, காமெடியா இருக்குது, என்ன சொல்றீங்க, புரிஞ்சுதான் சொல்றீங்களா அப்படிங்கிறான். இன்னல் ஹம்த வந்து அது லக்கவல் முல்கா, என்னது ஆட்சியில ALLAHவை தவிர வேற எவனும் கூட்டு இல்லையா, எங்கடா இருக்கு ALLAHவுடைய ஆட்சி கேட்கறான். இப்படியே கேட்டுக்கிறான் ஒரு ஒரு தேவபந்த ஆலிம் அவர், எங்கடா இருக்கு ALLAHவுடைய ஆட்சி, ஏன்னா கூட்டு சாத்த மாதிரியே ஆட்சியே இல்லைங்கிறான். அப்புறம் என்ன? அதாவது எப்படி இருக்குதுன்னா, இந்த பாயில நான் படுக்க உன்னை சேர்த்திக்க மாட்டேங்கிறான். இந்த பாயில நீ என்னத்தை சேர்த்துறது? இருந்தா தானே நீ கூட்டு சேர்த்துறதை பத்தி பேசணும். இங்க ALLAH ரசூல் என்ன சொல்றாங்க, கூட்டே கிடையாதுங்கிறாங்க, இவன் ஆட்சியே கிடையாதுங்கிறான். நமக்கு அது ஒண்ணுமே தெரியல, சுத்திட்டு இருக்கிறோம். போய் சங்க சக்கர மாட்டோம், காபத்துள்ள தவாஃப் ஒண்ணும் வேஸ்ட். நம்ம சுத்துனா ALLAH இடத்துல ஒரு மதிப்பே. ஏன் துவாக்கள் ஏற்கப்படுறது இல்லை? காபத்துள்ள போய் நம்ம துவா செய்யறோம்ல, இந்த உம்மத்துக்கு கண்ணியத்தை கொடு கொடுத்துட்டானா, நீ என்ன சாதிச்சுட்டு இங்க வந்த? ரசூலா போனாங்களா? ALLAH முன்னாடி நிக்கிறது ஒரு தகுதி வேணும். அஞ்சு ஒரு வாரம் கேப்ல தானே போறாங்க. மதிய மக்கால இருந்து மதீனாவுக்கு போகும்போது மக்கா வெற்றி முடிஞ்சு வெறும் ஒரு வாரம் இருந்திருந்தாங்கன்னா ஹஜ் செஞ்சு நாமெல்லாம் என்ன பண்ணிருப்போம்? ஒரு ஹஜ் செஞ்சா எவ்வளவு நன்மை தெரியுமா? அன்று பிறந்த பாலகன், இது ரசூலாக்கு தெரியாதா? போனதுக்கு அப்புறம் அடுத்தது இது எல்லாமே பாருங்க தௌஹீதா இருக்கும். அந்த ஹஜ்ஜத்துல் விதால எல்லாமே தௌஹீதா இருக்கும். அடுத்தது அந்த இடத்துல ரசூல் ஒரு துவா செய்றாங்க, ALLAHவை அதாவது மகாம் இப்ராஹிம் வந்து துவா செய்றாங்க. எல்லாமே அது பாருங்க, செய்யற ஆளும் தௌஹீது. ஏற்கனவே அங்க இருந்த இருக்க ஆள் யாரு? இப்ராஹிம் நபி. அவருடைய என்ன, அவர் தௌஹீதுக்கு ஐகானு, அது தௌஹீதுடைய சின்னம். அது நம்ம வந்து பக்கா முஸ்ரிக்குகள், நாம பக்கா காஃபிர்கள், நாம நாம போய் அதை சுத்திட்டு இருக்கிறோம். அது ரசூல் அங்க போய் துவா செய்யறாங்க, ALLAHவை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை இல்லை சொல்லிட்டு சொல்றாங்க. ஆட்சியும் அதிகாரமும் அவனுக்கே உரியது. இந்த துவா காபத்துல்லாக்கு போனா ஹஜ்ஜுக்கு போனா துவாக்கள் ஒரு துவா, ஆட்சியும் அதிகாரமும் அவனுக்கே, அனைத்து புகழும் அவனுக்கே. எங்க இருக்கு ஆட்சி அதிகாரம்? எங்க அவனுக்கு புகழ் இருக்கு? அவனே அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றல் உள்ளவன். பெட்ரோல் மேல ALLAHவுக்கு ஆற்றல் இருக்கா? கரன்சி மேல இன்னைக்கு ALLAHவுக்கு ஆற்றல் இருக்கா? உலகத்துடைய பொருளாதாரத்தை இயக்கிறதுல ALLAHவுக்கு ஆற்றல் இருக்கா? இல்ல. ALLAHவை தவிர வேறு இறைவன் இல்லை. இது சொல்லிட்டு அந்த துவா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, அவனே தனது வாக்குறுதியை பூர்த்தியாக்கினான், அவனே தனது அடிமையை உண்மைப்படுத்தினான். ALLAH ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதெல்லாம் நான் செஞ்சேன்னு அந்த இடத்துல பாரு, ரசூல்னு கூட சொல்லல, அடிமைங்கிறாங்க ரசூலுல்லாஹ். தன்னடக்கம் பாரு ரசூலுல்லாஹ்வுக்கு. அந்த இடத்துல தன்னுடைய நபியை உண்மையாக்கினான் கூட சொல்லிருக்கலாம்ல, அந்த இடத்துல அதை சொல்லல, வெறும் அடிமைங்கிறாங்க. அவனே தன்னுடைய அடிமையை வந்து உண்மைப்படுத்தினான், அவனே தனியாக அனைத்து படைகளையும் தோற்கடித்தான். இவர் எதுவுமே செய்யலையா.
எதுவுமே நான் செய்யல, ALLAHவே தோற்கடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது பண்றாங்க. இந்த நேரத்துல அலி ரலியல்லாஹு வந்துடுறாங்க. அலி ரலியல்லாஹு யமன்ல இருந்து ரசூலா ஹஜ்ஜுக்கு போயிட்டாங்கன்னா அவங்களும் கிளம்பி வர்றாங்க. அவர் வந்து ரசூலா கூட ஜாயின் பண்ணி ஹஜ் செய்றாங்க. இந்த சம்பவங்கள் ஃபுல்லாவே அலி ரலியல்லாஹு கூடவே இருக்கிறாங்க. அவருடைய அந்த வாகனம் இருக்குல்ல, அதோடைய வாகனம் ஓட்டியே அலி ரலியல்லாஹு தான் அதை பிடிச்சிட்டு தான் நின்றுப்பாங்க. ஹஜ்ஜத்துல் விதால அவங்க பயான் செய்வாங்க ரசூல்லா, இவர் கீழே நின்றுப்பாரு. அது மாதிரி எல்லா நிகழ்வுலையும் இவர் கூட இருப்பாங்க. இதுல இன்னொரு முக்கியமான மேட்டர், இவர் வரும்போது பாத்தீங்கன்னா இந்த தமத்து ஹஜ் அப்போ அப்பதான் இன்ட்ரோடக்ஷன் ஆகுது. இவர் வருவார், ரசூலா வந்து அலி ரலியல்லாஹு பார்த்து கேட்பாங்க, அதாவது நீ என்ன சொல்லி த நியத் செஞ்ச அப்படிமா. அவரு சிம்பிளா சொல்லுவார், ALLAHவுடைய தூதர் எதுக்காக உங்க நியத் செஞ்சாங்களோ அந்த நியத் எனதுன்னு சொல்லி செஞ்சுட்டு வந்தேன் அப்படிமா. இவருக்கு தெரியாது ஹஜ் செய்ய போறோமா, தமத்து செய்ய போறோமா, கிரான் செய்ய போறோமான்ட்டு. அவருடைய அறிவு பாரு எப்படி இருக்குதுன்ட்டு. இல்ல ALLAHவுடைய தூதர் எதை செஞ்சாங்களோ அதுதான் நான் அப்படி சொல்லிட்டு தான் நான் உள்ளே வந்தேன் அப்படிங்க. அப்புறம் ரசூலா சொல்றேன், அப்ப நான் என்னுடைய இதெல்லாம் நீயே ஜாயின் பண்ணிக்கோ அப்படிங்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுபத்தி மூணு ஒட்டகங்கள் அறுக்கிறாங்க குர்பானி. இதுல இன்னொரு குழு இருக்கு, அறுபத்தி மூணு வயசு ஒரு சாவ போறாருன்ட்டு. அறுபத்தி மூணு வயசு இல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு. அறுபத்தி மூணு ஒட்டகங்கள் வந்து அறுக்கிறாங்க. மீதி ஒட்டகம் வந்து மொத்தம் நூறு கொண்டு வந்தது. மீதி ஒட்டகம் அலி ரலியல்லாஹு அறுக்கிறாங்க. முப்பத்தி ஏழு ஒட்டகம் நபி அலி ரலியல்லாஹு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒவ்வொரு துண்டா எடுத்து மொத்தம் நூறு ஒட்டகத்துல இருந்து ஒரு துண்டா எடுத்து ஒரு குழம்பு செஞ்சு, ஒரே சட்டியில குழம்பு செஞ்சு எல்லாத்துல இருந்து லைட்டா சாப்பிட்டு அந்த குழம்பையும் சாப்பிட்றாங்க. ரெண்டு பேரும் இவங்க செய்யறாங்க. இந்த இடத்துல காமிக்கிறாங்க அலி ரலியல்லாஹு இவங்களுக்கு எவ்வளவு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறது. இது ஒரு முக்கியம். இந்த நேரத்துல இந்த சூறாவும் இறங்குது. எது? ALLAHவுடைய உதவி அவனுடைய வெற்றியும் வந்து விடும் போது, மேலும் ALLAHவின் மார்க்கத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக, இது மக்கா வெற்றியின் போது வர்றதில்லை, ஹஜ்ஜத்துல் விதால தான் இந்த வசனம் இந்த சூறா இறங்குது. இது வந்து நிரல் திரள் திரளாக நுழைவதை நீர் காணும் போது நீர் உம் இறைவனை புகழ்ந்து கொண்டு அவனை துதிப்பீராக, மேலும் அவனிடம் பாவ மன்னிப்பு கோருவீராக, நிச்சயமாக அவன் பாவ மன்னிப்பை ஏற்பவனாக இருக்கிறான். இந்த சூரா, அதாவது நூத்தி பத்தாவது சூரா, அந்த சூரா வந்து ALLAH வந்து இறக்குறான். இதுதான் வந்து ALLAHவுடைய உதவி அன்னசருங்கிற அந்த சூரா வந்து இது வந்து இறக்குறான். இதை பத்தி தான் அந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்கல்ல, அது தெரியுமில்ல, பின்னாடி உமர் ரலியல்லாஹு காலகட்டத்தில் நடக்கும். இவரை கூட வச்சிருப்பாரு, ஏன் வச்சிருக்கீங்கன்னு கேட்டா இந்த சூறாவுக்கு விளக்கம் சொல்லுவார், இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிக்க போற முன்னறிவிப்பு இருக்கு அப்படின்ட்டு. இதை வச்சே சஹாபாக்கள் எல்லாருமே கணிச்சிடுறாங்க. இவர் கணிச்சிடுறாரு, யாரு? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்லிடுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுவும் இங்கேயும் குழு கொடுக்குறாங்க, அறுபத்தி மூணு ஒட்டகம் இருக்கிறாங்க. சம்பந்தம் அது என்ன அறுபத்தி மூணுல நிறுத்துறது? உண்டவர ஒட்டகம் அறுக்கணும்ல, அறுபத்தி மூணுல நிறுத்திட்டு மீதி நீ அறுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. அது அர்ஜுன் நிறுத்திட்டு போறாங்க. இது ஒரு முக்கியமான மேட்ரு. அதே மாதிரி இந்த இடத்துல தொழுறாங்க ரசூல்லா ரெண்டு ரக்காத். அந்த ரெண்டு ரக்காத் சூறா பாருங்க, குல் யா அய்யுஹல் காஃபிரூன், இன்னொன்னு குல் ஹுவல்லாஹு அஹத், ரெண்டுமே தௌஹீது. செலக்ட் பண்றது ரசூலாவுடைய ஒவ்வொரு செயலையும் ஹிக்மத் இருக்கும். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் எடு, லா ஆபுது மாதா மா அன்தும், அதாவது நீங்க வணங்குறத நான் வணங்க மாட்டேன், நான் வணங்குறத நீங்க வணங்க முடியாது. அதான் மேட்ரு. நான் யார ஆட்சியாளர்னா சொல்றேனோ அதை உங்களால அக்செப்ட் பண்ண முடியாது, நீ யார ஆட்சியாளர்னா சொல்றியோ அதை என்னால அக்செப்ட் பண்ண முடியாது. புரியுதா? லக்கும் தீனுக்கும் வலியத்தின், உன் மார்க்கம் உனக்கு, என் மார்க்கம் எனக்கு. இது டிக்ளேர் பண்றாங்க. அந்த சூறா நம்ம மொக்க பண்ணி வச்சிட்டோம். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் சாதாரண சூறா கிடையாது. அது டிக்ளேர் பண்றாங்க, உன் தலைவன் வேற, என் தலைவன் வேற, எனக்கு வானத்துல இருக்கிற நீ பூமியில இருக்கிறன்னு வச்சிட்டு இருக்கிற. இதை டிக்ளேர் பண்ணி ரசூலா அந்த இடத்துல ரெண்டு ரக்காத் தொழுதுட்டு இறுதி பேருரை கடைசி பேர். இது பெரிய விஷயம். இதுல இருந்து சில ஹைலைட் மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன் இறுதி பேர்கள், ஏன்னா இதுவே தனியா கூட பேசக்கூடிய அளவுக்கு மேட்டர் இது. அப்ப ரசூலா வந்து இதுலயும் சொல்றாங்க, மக்களே, என் பேச்சை கவனமா கேளுங்க, என் பேச்சை கவனமா கேளுங்க. பிறகு மீண்டும் இந்த இடத்தில் என்னை சந்திப்பீங்களா அப்படிங்கிறது டவுட்டு தான், சந்தேகம் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது இப்னு ஹிஷாம்ல ரெண்டாவது வால்யூம்ல அறுநூத்தி மூணாவது சம்பவமா இது வருது. அடுத்தது ரசூலுல்லாஹ் ஒரு உபதேசம் செய்யறாங்க. என்ன சொல்றாங்க? தொழுகை பத்தி சொல்றாங்க. தொழுவுங்க, அஞ்சு நேரம் தொழுகை நிறைவேற்றுங்க, ஜக்காத் கொடுங்க. ஏன்னா வந்திருக்கிற மக்கள்ல கிராமவாசிகள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து இந்த ஜிஹாது, ராணுவம் இதெல்லாம் அவங்களுக்கு கடமை கிடையாது. ஸோ அவங்களுக்கு உபதேசம் இருக்கும், மற்ற மக்களுக்கு உபதேசம் இருக்கும், யூனிவர்சல் உபதேசம். அப்ப அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஞ்சு நேரம் தொழுவுங்க, நோன்பு வைங்க, ஜக்காத்து கொடுங்க, ஹஜ் செய்யுங்க, ALLAHவுடைய கட்டளைகளை நிறைவேற்றுங்க. அவங்களுக்கு ஒரு உபதேசம். அடுத்து மதீனாவாசிகளையும் டார்கெட் பண்ணி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுக்கு கருப்பு நிற அடிமை ஒருவர் தலைவராக ஆக்கப்பட்டாலும் அவர் ALLAHவின் வேதத்தை கொண்டு உங்களை வழி நடத்தி அதை உங்களுக்கு மத்தியில் செயல்படுத்தும் காலமெல்லாம் அவருக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்க. என்ன அங்க என்ன பிரச்சனைனா, மக்காவாசிகளுக்கு, குறைஷிகளுக்கு அடிமைகளை வந்து என்ன வேணாலும் கொடுப்பாங்க, ஆனா போஸ்டிங் மட்டும் கொடுக்க மாட்டாங்க. இந்த ஜைத் பின் ஹாரிசா இருக்கிறார் இல்லையா, அவரை மொத்த போருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புவாங்க. அப்ப அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க. ஏன் அப்ஜெக்ஷன் பண்ணுவாங்க? அடிமையில இருந்து விடுதலை செய்யப்பட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படைகள் எல்லாத்தையுமே நீங்க கணிச்சு பாரு, எல்லாரும் போயிருப்பாங்க, சின்ன சஹாபா பெரிய சஹாபா எல்லாம் போயிருப்பாங்க. அடிமையிலிருந்து ரிலீஸ் ஆன யாரும் போக மாட்டாங்க. புரியுதா? அவங்கள அமீரா மட்டும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, அடிமைகளை வந்து அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அப்பதான் ரசூலுல்லாஹ் இங்க சொல்றாங்க, அடிமையா இருந்தா கூட நீங்க அடி பண்ணியிருந்து முதல்ல கட்டுங்க, ஏன்னா கிலாஃபத் ரொம்ப முக்கியம், இதுக்காக நீங்க அடிச்சுக்காதீங்க. நீங்க அடிச்சுக்கிட்டீங்க உங்களுக்குள்ள பிரச்சனை வந்து எதிரி உள்ள வந்துருவான், அப்புறம் நீங்க விரும்பாததெல்லாம் நடக்கும், அப்புறம் நீங்க பாதிப்புக்கு வந்துருவீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது முக்கியமான அட்வைஸ். இங்க பிரச்சனை என்ன? என்ன பிரச்சனை? ரசூலா எதை சொன்னாங்களோ அதான் ஆச்சு. பனு ஹாஷிம் வராதா, பனு உமையா வராதா? மாவியார் காலத்துல பிரச்சனை என்ன? பனு ஹாஷிம் ரசூலாவுடைய குலம், பனு உமையா சின்ன குலம். அங்க பனு உமையா நாங்க பத்து வருஷமா ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறோம், இப்போ வந்து பனு ஹாஷிம்ல இருந்து வராதா? இப்படி பிரச்சனை மாறுது. வந்ததே இன பிரச்சனை தான், சுன்னி ஷியா பிரச்சனையே கிடையாது. அப்துல்லா இப்னு சபா அவன் வந்து கடைசியா அவன் ஒரு மென்டல் ஆக்சுவலா, அவன்லாம் வந்து ஒரு ஃபித்னாவும் பண்ணல. ஃபித்னா பண்ணதெல்லாம் வேற ஆட்கள், பனு உமையா ஆட்களும் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டாங்க. என்ன அதை ஓப்பனா பேசுனா நிறைய பெரிய தலைங்க உருளும். அதனால அதை மறைச்சி ஷியாக்கள் மேல பழிய போட்டு அவங்களுக்கே ஒரு லீடர் திணிச்சு விட்டு அப்துல்லா இப்னு சபா தான் உங்களுடைய லீடரு. இவங்க சொல்ல அவன் சொல்றாங்களா எங்கேயாவது அப்துல்லா இப்னு சபா எங்களுக்கு லீடரு, சபா ரஹமத்துல்லாஹி அலைஹின்னு எங்கேயாவது சொல்றானா? அப்படி ஒரு அவனே திட்டுறாங்க. அப்துல்லா இப்னு சபா வந்து அவங்க ஏத்துக்கிறதே இல்லை. நாம சொல்லக்கூடாது அவங்க லீடர் யாருன்னு, அவனே சொல்லணும், எனக்கு இவன் தான் லீடர் அப்படின்ட்டு. அப்ப இது ஃபித்னா, இந்த ஃபித்னால தான் உழுவுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உபதேசத்தை புறக்கணிச்ச அந்த ஃபித்னால தான் உழுவுறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்கு பின் ஒருவர் மற்றவரின் கழுத்தை வெட்டி மாய்த்துக் கொள்ளும் வழிகட்டவர்களாக மாறிவிடாதீர்கள், இதனால் நீங்கள் இறை நிராகரிப்பாளராகவும் மாறிவிடாதீர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது புகாரில நாலாயிரத்தி நானூத்தி மூணாவது ஹதீஸ் அது இருக்கு. அடுத்த ஒரு உபதேசம் என்ன சொல்றாங்க, உங்களது இறைவனை நீங்கள் சந்திக்கும் வரை இப்படியே வாழுங்க, நான் எப்படி விட்டுட்டு போறேன், இந்த பொசிஷன் நீங்க மெயின்டைன் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப கேக்குறாங்களா ரசூலுல்லாஹ் ஆட்சி பத்தி சொன்னா இதுதான் ஆட்சி சொல்றாங்க, இப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, நீங்கள் அனைவரும் தவறாமல் ALLAHவின் முன்னிலையில் ஆஜராக போவீர்கள், அப்போது ALLAH உங்களது செயல்களை பற்றி கண்டிப்பா விசாரிப்பான், நான் உங்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்லிவிட்டேன் அப்படிங்கிறாங்க. இது புகாரில் அறுபத்தி ஏழு நூத்தி அஞ்சு இந்த இடத்துல இந்த ஹதீஸ் வருது. muslimல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நாலாவது ஹதீஸா இது இருக்கு. அதே மாதிரி முன்னொரு முக்கியமான உபதேசம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களிடம் ALLAHவின் வேதத்தை நான் விட்டு செல்கிறேன், எனது வழிமுறையும் விட்டு செல்கிறேன். ALLAHவுடைய வேதத்தை விட்டு செல்றேன், இந்த வாசகம் மட்டும்தான் muslimல இருக்கு. இதுதான் சரியான ஹதீஸ்.
மற்ற பலவீனமான ஹதீஸ்கள் வருது ஹாக்கிம்லயும் இதுல. அப்பதான் வந்து இந்த ரெண்டை விட்டு செல்கிறேங்கிற அந்த சம்பவம் வருது. ஆக்சுவலா ஹதீஸை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ ஈக்குவலா கொண்டு வரவே மாட்டாங்க எப்பயுமே. இப்போ இந்த ஒரு ஹதீஸ் பார்த்தீங்கன்னா இப்னு மாஜால மூவாயிரத்தி எழுபத்தி நாலு, அதுல தான் இந்த ரெண்டை விட்டு செல்கிறேன்னு வருது. muslimல வரக்கூடிய ஆதாரபூர்வமான ஹதீஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று தான், quran ஐ விட்டு செல்றேன் அப்படின்னு தான் இருக்கு. மறுமை நாளில் உங்களிடம் என்னை பற்றி விசாரிக்கப்படும். மறுமை நாள்ல என்னை பற்றி உங்கள்கிட்ட கேட்பாங்க, நீங்கள் என்ன சொல்வீர்கள்? அப்புறம் ரசூலுல்லாஹ் நம்மகிட்ட கேட்கறாங்க, நான் எதை கொண்டு வந்தேன்னு உங்ககிட்ட கேட்கப்படும், நீங்க என்ன சொல்வீங்க? அப்போதான் சஹாபாக்களுடைய பதில் என்ன இருக்கு? நீங்கள் உங்கள் தீனை அறிவித்து விட்டீர்கள், நீங்க தீனை கத்துக் கொடுத்துட்டீங்க, உங்கள் பொறுப்பை நிறைவேற்றி விட்டீர்கள். நாம என்ன சொல்லுவோம்? நீங்கள் தொழுகையை கத்துக் கொடுத்து விட்டீர்கள், நீங்க நோன்பை கத்துக் கொடுத்துட்டு வேற எல்லாம் எங்களை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டீங்க. இப்படிதான் நம்முடைய, அதாவது ரசூலாட்ட இருந்து நாம என்ன கத்துக்கிட்டோங்கிறது ALLAH quranல கேட்பான். ரசூலா முன்னாடி நிக்க வச்சு, ரசூலா வேற எதுவுமே சொல்லலையா? ஹிஜ்ரத் என்னன்னு உனக்கு சொல்லவே இல்லையா? இது என்னன்னு ஆல இம்ரான்ல என்ன இருக்கு, தௌபால என்ன இருக்கு, இதெல்லாம் உனக்கு சொல்லி தரவே இல்லையா? ரசூலா அதை கேட்பாங்க. ஆனா இங்க சஹாபாக்கள் கரெக்டா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க, நீங்க எங்களுக்கு புரிய வச்சீங்க, எங்களுக்கு வந்து எங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய பொறுப்பு முடிஞ்சது, என் சமுதாயத்திற்கு நன்மை நாடினீர்கள் என நாங்கள் சாட்சியம் அளிப்போம். ரசூலா சொல்றாங்க, சஹாபாக்கள் சொல்றாங்க, நாங்க சொல்றோம் அப்படின்னு. மூணு வாட்டி ரசூலா அழுது அழுது சொல்றாங்க, இறைவா நீ பாத்துக்கோ, இறைவா நீ பாத்துக்கோ, நான் செஞ்சுட்டேன், நான் செஞ்சுட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை சொல்லிட்டு ரசூலா அழுது சொல்றாங்க, சஹாபாக்களும் அழுகுறாங்க, ஆமா நீங்க செஞ்சுட்டீங்க, நாங்க வந்து உண்மை சொல்றோம், நாங்க சாட்சி சொல்றோம் அப்படிங்கிறாங்க. இது muslimல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நாலாவது ஹதீஸா இது இருக்கு. அப்புறம் ரசூலா சொல்றாங்க, விரைவில் என்னை பற்றி உங்களிடம் விசாரிப்பார்கள். அதாவது நம்மள சொல்றாங்க, என்னை பத்தி உங்ககிட்ட கேட்பாங்கன்னா யார் கேட்பாங்க? இப்ப நாம தானே கேட்கிறோம் ரசூலா பத்தி, இப்னு உமர்கிட்ட கேட்கிறோம். அதாவது ஹதீஸ்களை சொல்றாங்க, என்னை பற்றி உங்களிடம் விசாரிப்பார்கள், உண்மையை தவிர வேற எதுவும் சொல்லாது. இதனால பார்த்தீங்கன்னா சஹாபாக்கள் யாருமே ஹதீஸ்கள்ல பொய் சொல்ல மாட்டாங்கிறது இந்த ஹதீஸ் சான்று. உண்மையை தவிர வேற எதுவும் சொல்லக்கூடாது. என் மீது பொய்யை இட்டு கட்டுபவர் நரகத்தில் தங்குமிடத்தை அமைத்துக் கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் உங்களுக்காக முன்னால போய் ஹவுலுல் கௌசர்ல நிப்பேன், நின்னுட்டு இருப்பேன், உங்களின் அதிக எண்ணிக்கையை வச்சு நான் பெருமையும் அடிப்பேன். அந்த மற்ற நபிமார்கள் என்னை பொறாமையா பார்ப்பாங்க, பரவ அவரு மட்டும் இவ்வளவு பெரிய கூட்டம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்னை பொறாமையா பார்ப்பாங்க. அந்த இடத்துல வச்சு என்னை அசிங்கப்படுத்துறாதீங்க ரசூலா சொல்றாங்க. அந்த இடத்துல வச்சு பாருங்க, இவங்காலும் பண்ணிக்காண்டா வேலையை அப்படின்னு சொல்லி அந்த அசிங்கம் வந்து பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் உங்களின் தவறான செயல்களின் காரணமாக என்னை இழிவுபடுத்தி விடாதீர்கள், உங்க வேலைத்தனத்தினால என்னை வந்து டேமேஜ் பண்ணி விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் நீங்கள் என்னை பார்த்தும் நான் சொன்னதை கேட்கும் வாய்ப்பும் பெற்றிருக்கிறீர்கள் சொல்றாங்க. என்னை பார்த்து இருக்கீங்க, என்கிட்டயே டைரக்டா உங்களுக்கு நான் கிளாஸ் எடுத்திருக்கேன், இதுக்கப்புறமும் நீங்க இந்த ஃபித்னால விழுந்துடக்கூடாது. சஹாபாக்களுக்கு வார்ன் பண்றேன், ஏன்னா மத்தவங்க மாதிரி நீங்க கிடையாது, நானே உங்களுக்கு கிளாஸ் நடத்தியிருக்கேன், அதனால ஜாக்கிரதையா இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தடாகம் அருகே தடுக்கப்படும் செயலை செய்து விடாதீர்கள். இந்த தடாகத்துல தடுக்கப்படுற மாதிரி நீங்க செஞ்சிடாதீங்கிறாங்க. மீறி செஞ்சாங்க. புரியுதுங்களா? அப்போ சஹாபாக்கள் எல்லாருமே ஒரு தரத்துல இல்லைங்கிறது இதுல இருந்து புரியுது. அந்த ஹதீஸ்ல வருது இல்ல, என்னுடைய தோழர்கள் என்னுடைய தோழர்கள்னு சொல்லிட்டு, அது தோழர்கள் தான், உம்மத்துன்னு சொல்லி இவங்க மாத்துவாங்க சலஃபிகள். ஆனா தோழர்களை தான் குறிக்கும். தோழர்கள்லயே சிலர் செஞ்சிருக்காங்க. ஏன்னா யாருன்னு போகும்போது அது நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அது நாம யாரையும் பிளேம் பண்ண முடியாது ஒரு ஆளை குறிப்பிட்டு. அதனால வந்து இந்த செயல் வந்து சஹாபாக்களை செஞ்சாங்களான்னு செஞ்சிருக்காங்க. அது வந்து முக்கியமான. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மன நிறைவு, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, எல்லா பாரமும் ரசூலாட்ட இருந்து இறங்கிருச்சு, இவங்களே சாட்சி சொல்லிட்டாங்க உம்மத்தை. சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஆயத்தை இறங்குது, இன்றைய தினம் உங்களுக்காக உங்களுடைய மார்க்கத்தை பூர்த்தியாக்கி விட்டேன். இதுக்காகத்தான் பூமிக்கு நம்ம வந்தோம்.
படிப்படியா ஆதம் நபியிலிருந்து வளர்ந்து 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 ஜிஹாது ஃபர்ஸ்ட் மூசா நபி கடமையாகி அதுக்கப்புறம் ஈசா நபி வரைக்கும் யாருனாலையுமே நிறைவேற்ற முடியாம கிட்டத்தட்ட ஒரு நா மூவாயிரம் வருஷமா யாருனாலையுமே பண்ண முடியாத வேலை வெறும் இருபத்தி மூணு வருஷத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு காமிச்சாங்க. அவர் வந்து சொல்றாங்க, உங்களுடைய மார்க்கத்தை முழுமையாக்கி விட்டேன், மேலும் நான் உங்கள் மீது என் அருட்கொடையை பூர்த்தியாக்கி விட்டேன், என்னோட அருட்கொடை கம்ப்ளீட் பண்ணிட்டேன், இன்னும் உங்களுக்காக நான் islam என்னும் தீனையே தேர்ந்தெடுத்துக் கொண்டேன். இதுதான் அக்செப்டபிள். வேற சிஸ்டம்ல கம்யூனிசமோ நீ கேபிட்டலிசமோ நீ அந்த இசம் இந்த இசம் வாழ்ந்த அக்செப்டபிள் கிடையாது, அக்செப்டபிள் கிடையாது. அதாவது நீ பிறந்த அப்படின்னா அதுக்காக முயற்சி உனக்கு இருக்கணும், உன்னுடைய சிந்தனையில அது இருக்கணும். இப்ப இருக்கிற சிஸ்டம் என்னுடைய சிஸ்டம் கிடையாது, இந்த சிஸ்டத்தை நான் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்களா, யார் வந்து ஜிஹாத் செய்யும் எண்ணம் இல்லாமல் மரணிக்கிறாரோ, அதாவது பாடுபடாமலும் அதுக்காக எண்ணம் கூட வைக்காம மரணிக்கிறாங்களோ அவன் நயவஞ்சகன். நயவஞ்சகத்துடைய ஒரு சான்றுல போய் அவன் முடிகிறான். அந்த muslim ல ஹதீஸ் இருக்கு. அப்போ இந்த எண்ணத்துல நாம இருக்கக்கூடாது. ஏன்னா ALLAH சொல்லிட்டான், islam மட்டும் தான் அக்செப்ட் பண்ணுவேன். நம்மகிட்ட நீ தொழுதியா, நீ நோன்பு வச்சியா, நீ இது பண்ணியான்னு எல்லாமே கேட்டு, நீ கம்யூனிஸ்ட்வாதியா, நீ கேபிட்டலிஸ்டா, நீ சோசியலிஸ்டா, இதையும் கேட்பான். நீ இஸ்லாமிஸ்ட்னு சொல்லணும். இஸ்லாமிஸ்ட் இல்ல அப்படின்னா நம்ம மாட்டி, ஏன்னா நம்ம கூடுதல் அறிவு கொடுக்கப்பட்டிருக்கு, நம்ம கேமரா கொடுக்கப்பட்டிருக்கு, பிளைட் கொடுக்கப்பட்டிருக்கு, நமக்கு இதுவும் கேட்பான். கொள்கைகள் ரீதியாகவும் நம்ம கேட்போம். நம்ம அறிவாளிங்க. அப்ப அறிவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெறும் வணக்க வழிபாடுகள் செஞ்சோம்னா மாட்டிவோம். இது வந்து முடிஞ்சிருது. இது ஹஜ்ஜத்துல் விதாவுடைய சம்பவங்கள். இது முடிஞ்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துடுறாங்க. இது ஹஜ்ஜத்துல் விதாவு முக்கியமான ஒரு உரை. இதுவே மொத்தம் பதினஞ்சு இருபது ஸ்டெப் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அது பெருசா போயிடும். இது முடிச்சுட்டு வரும்போது வர்ற வழியில இப்ப என்ன ஆயிட்டாங்க, மக்கள் எல்லாம் அவங்கவங்க ஊருக்கு போயிட்டாங்க. இப்போ ரசூலா கூட டிராவல் பண்ணிட்டு இருக்கவங்க யாரு? மதீனாவாசிகள், அதாவது தலைமையை சேர்ந்தவர், ஹெட் குவார்டர் சேர்ந்தவங்க மட்டும் தான் இப்ப டிராவல் பண்றாங்க, ஊருக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு கேம்ப் ரசூலா அடிக்கிறாங்க, ஹும் அப்படிங்கிற ஒரு இடத்துல. இது மக்காவுக்கும் மதீனாவுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு இடம். இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கேம்ப் அடிக்கிறாங்க. கேம்ப் அடிச்சுட்டு மறுபடியும் ஒரு பயானம், மறுபடியும் ஒரு பயானம் பண்றாங்க. இது முக்கியமான ஹதீஸ். ஷியாக்களுக்கு இந்த ஹதீஸ் தான் பூஸ்ட். இந்த ஹதீஸை வச்சு தான் அவங்க அலி ரலியல்லாஹு வச்சு பெருமை அடிக்கிறாங்க. ஆனா நாம என்ன பண்ணுவோம், இந்த ஹதீஸ் பேசவே மாட்டோம். ஏன்னா இந்த இடத்துல அலி ரலியல்லாஹு சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால இந்த ஹதீஸ் நம்ம வெளியவே மூச்சே விட மாட்டோம், கம்முன்னு இருந்துக்குவோம். இந்த ஹதீஸ் ஒரு முக்கியமான ஹதீஸ். அதனால இந்த ஹதீஸோட எல்லா ஹதீஸோட நம்பரும் இதை நான் சொல்லிடுறேன். இது ஒரு மொத்தம் பாத்தீங்கன்னா ஒரு ஏழு கிதாப்ல இருக்கக்கூடிய ஹதீஸ் நான் அப்படியே சீக்வன்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரே ஹதீஸை படிச்சு பார்த்தா அதுல எந்த வாசகம் இல்லைன்னு முழிக்காதீங்க. எந்த இதுல இல்லைன்னா அதுல இருக்கும், அதுல இல்லைன்னா இதுல இருக்கும், மாத்தி மாத்தி இருக்கும். மொத்தமா அது நான் ஏழு ஹதீஸ் ஒரு ஹதீஸ் ஆக்கியிருக்கேன். அதாவது சீக்வன்ஸ் பண்ணி ஒரே ஹதீஸா நான் ஆக்கியிருக்கேன். இந்த ஹதீஸோட நம்பர்ஸ் மட்டும் முதல்ல சொல்லிடுறேன். முஸ்னத் அஹ்மதுல பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்னு, திர்மிதியில மூவாயிரத்தி எழுநூத்தி பதிமூணு, அப்புறம் சில்சிலத்துல் சஹி அது அல்பானியுடைய புத்தகம், இதுல வந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. அப்புறம் நசையில, நசைனா இந்த நசை கிடையாது, பெரிய நசை, நசையல் குப்ரால எட்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸ். அதே மாதிரி muslim ல தமிழ்ல வந்து நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு, உருதுல பாத்தீங்கன்னா வேற எல்லாம் இங்கிலீஷ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு, இங்கிலீஷ் இதுல எடுத்தீங்கன்னா muslim ல ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு, அப்புறம் ஹாக்கிம்ல நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு, அப்புறம் நாலாயிரத்தி எழுநூத்தி பதினொன்னு. அதே மாதிரி அசுன்னா அபில் ஆசிம்ங்கிற அந்த கிதாப்ல பாத்தீங்கன்னா பதினொ ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தெட்டு. இத்தனை இடத்துல இந்த ஹதீஸுடைய அந்த தொடர்ச்சி அப்படியே பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா வரும். இந்த மதீனா இது போய் ரசூலா கேம்ப் போடுறாங்க. கேம்ப் போட்டு ரசூலா சொல்றாங்க, மக்களே நானும் ஒரு மனிதன் தான், நானும் உங்களை மாதிரி ஒரு மனிதன் தான், விரைவில் என் உயிரையும் கைப்பற்றும் ஒரு அழைப்பாளர் வருவார், என் உயிரையும் நான் கொடுக்கணும், அதுக்கு ஒரு ஆள் என்கிட்டயும் வருவார், அந்த அழைப்பாளருடைய அழைப்பை நான் ஏத்துக்குவேன், இந்த வாட்டி வந்தா நான் வரண்டுருவேன்.
அப்ப கேட்டார்னா நான் வரேன், கிளம்பி வரேன்னு நான் சொல்லிடுவேன் அப்படிங்கிறாரு. அதாவது ரசூலா முடிவு பண்ணிடுவாங்க இந்த வருஷம் சாகணும்ட்டு. இன்னைக்கா நாளைக்காங்கிறது ALLAH கையில் தான். அந்த அழைப்பாளர் வருவாரு, கண்ணியமான முறையில உயிர் போயிடும், சலாம் சொல்லுவாங்க, அப்படியே கேஷுவலா போயிடுவார் அவர். எனவே உங்களிடம் இரண்டு கனமான விஷயத்தை நான் விட்டு செல்கிறேன். இப்ப இந்த இடத்துல ரெண்டுங்கிறாங்க. மக்காவில ஹஜ்ஜத்துல் விதால ஒன்னை தான் சொன்னாங்க, ஒரு ரெண்டுன்னு வருது, ரெண்டு அது பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல ரெண்டுங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது muslimல இருக்கக்கூடிய வாசகத்துல நீங்க பார்க்கலாம். அவற்றில் ஒன்று ALLAHவின் வேதமாகும். ஃபர்ஸ்ட் விஷயம் ALLAHவுடைய வேதம். அதில் நேர்வழியும் பேரொளியும் உள்ளது. அதுல நேர்வழி இருக்கு, வெளிச்சம் இருக்கு. அதாவது வெளிச்சம்ங்கிறது பெரிய ஒரு வார்த்தை அது. அதாவது எதெல்லாம் நமக்கு செய்யணுமோ அது எல்லாமே அதுக்கு தெளிவான வழிகாட்டுதல் அதுல இருக்கு அப்படிங்கிறாங்க. எனவே ALLAHவின் வேதத்தை பற்றி கொள்ளுங்கள், இதை ஸ்ட்ராங்கா ஃபாலோ பண்ணிங்கிறாங்க. மற்றொன்று என் குடும்பம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என் ஃபேமிலியை மைண்ட்ல வச்சுங்க. என் குடும்பத்தார் விஷயத்தில் ALLAHவை கொண்டு உங்களை நான் அச்சமூட்டுகிறேன். என் குடும்பத்தார் விஷயத்துல நான் உங்களுக்கு வந்து மிரட்டுறேன் அப்படிங்கிறேன். மக்களே, ALLAHவை தவிர வேறு இறைவன் இல்லை என்று சாட்சி சொல்ல மாட்டீர்களா கேட்கறாங்க. கலிமா சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ALLAHவை தவிர வேற இறைவன் இல்லைன்னு சாட்சி சொல்ல மாட்டீங்களாங்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் எல்லாரும் சொல்றாங்க, ஆமா சொல்றோம் அப்படிங்கிறாங்க. நான் ALLAHவுடைய தூதர் என்று சாட்சி சொல்ல மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆமா நீங்க ALLAHவுடைய தூதர் தான், நாங்க சாட்சி சொல்றோம். அப்போ ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, நான் உங்களுக்கு உயிரை விட அதிக உரிமை உள்ளவன் இல்லையா கேக்குறாங்க. உங்க உயிரை விட நான் பெரியவன் இல்ல அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஏன் இவ்வளவு பில்டு பண்றாங்க? அடுக்குமொழி மேல அடுக்குமொழி இவ்வளவு, அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துறாங்க. உங்களுக்கு உயிரை விட நான் பெரிய ஆள் இல்ல அப்படிங்கிறாங்க. ஆமா அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எல்லார விட என்ன அதிகமா நீங்க நேசிக்க மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமா ALLAHவுடைய தூதர், உங்களை தான் நாங்க நேசிப்போம். அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் என்னை நேசிக்கிறாரோ அவர் அலியை நேசிங்க. இத்தனை வந்து அடுக்கு அடுக்கி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் என்னை நேசிக்கிறாரோ அவர் அலியை நேசிக்கட்டும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, இறைவா யார் இவனுடன் நேசம் கொள்வாரோ அவனுடன் நீயும் நேசம் கொள், யார் இவனுடன் விரோதம் கொள்வாரோ அவருடன் நீயும் விரோதம் கொள். இன்னைக்கு கிலாஃபத் அடிமட்டமா போச்சு அப்படின்னா அது காரணம் என்னன்னா அலி ரலியல்லாஹு நம்ம படிக்காததுதான், ஹசன் ஹுசைனா நம்ம படிக்காம போனதுதான். இன்னைக்கு இந்த உம்மத்து இழிவு பெற்றிருக்குதுன்னா அலியை படிக்காதனாலதான். அலி கிட்ட மட்டும் நம்ம ஸ்டூடெண்டா சேர்ந்திருந்தோம் இந்த பிரச்சனை நமக்கு வந்திருக்காது. எது தீனுன்னு அவருக்கு காமிச்சு கொடுத்திருப்பாரு, அதை நோக்கி நம்ம போயிருப்போம். இன்னைக்கும் வந்து அலியை யார் எதிர்த்தாங்களோ அந்த ஆட்சியாளர்கள் இன்னைக்கும் தொடர்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அலி ரலியல்லாஹுடைய அந்த போதனைகள் எல்லாமே போயிருச்சு. அதாவது அவங்க என்ன செஞ்சாங்க, ரொம்ப முக்கியம், நடந்த விஷயம் தேவையா, இது முக்கியம். அதாவது என்னுடைய நபி இவ்வளோ வந்து ரிக்வஸ்ட் பண்ணி சொல்லிட்டு போன விஷயம், ஒரு ஒரு மார்க் அறிஞர் வந்து நான் வந்து இதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை, அதுல வந்து நமக்கு என்ன வேலை இருக்கு, அது என்ன வேலை இருக்கு அப்படின்னா நம்ம எப்படி தூக்கி போட முடியும்? எனக்கு ரசூல் முக்கியமா, ஒரு மனிதனுடைய கருத்து எனக்கு முக்கியமா இருக்குமா? இந்த இடத்துல ரசூலா சொல்றாங்க, இவனை யார் விரோதம் கொள்றாரோ அவரோட நீயும் விரோதம் கொள் சொல்லி சொல்றாங்க. அலி quranஉடன் இருப்பான். ரசூலா சொல்றாங்க, அலி quranஉடன் இருப்பான், quran அலியுடன் இருக்கும். இவர்கள் இருவரும் பிரிய மாட்டார்கள், இவங்க ரெண்டு பேருமே பிரிய மாட்டாங்க. எதுவரை என்றால் எது வரைக்கும், ஹவுலுல் கௌசர் வரும் வரை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே என்கிட்ட வருவாங்க, என்கிட்ட வந்து சேர்ந்துக்குவாங்க அப்படிங்கிறாங்க. இப்ப நான் விட்டுட்டு போறேன், இவங்க ரெண்டு பேருமே என்கிட்ட திரும்பி வந்துருவாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அலி ரலியல்லாஹுடைய முக்கியத்துவம் எவ்வளவு இருக்குது, இதை வச்சுதான் அவங்க சொல்றாங்க ஷியாக்கள். நம்ம வந்து மற்ற சஹாபி மாதிரி இவர் கிடையாது. அதாவது என்ன விஷயம்னா, அந்த பொசிஷனுக்கு வராங்களே, அந்த கிலாஃபத்தை லீட் பண்றாங்களே, அதாவது தனிப்பட்ட முறையில சாத் பின் அபி வக்காஸ் ரொம்ப உயர்ந்தவர். ஆனா அவர் தனி வாழ்க்கை வாழ்ந்து மரணிச்சிட்டார். அது அவ்வளவு எஃபெக்ட் நம்ம வாழ்க்கையில பண்ணாது, புரியுதுங்களா? அதாவது மற்ற சஹாபாக்களுடைய நடவடிக்கைகள் நம்முடைய வாழ்க்கையில நேரடியா எந்த எஃபெக்ட்டுமே பண்ணாது. ஆனா அந்த கலீஃபாக்களுடைய நடவடிக்கைகள் இருக்குல்ல, நம்மளை எஃபெக்ட் பண்ணும்.
புரியுதுங்களா? அபூபக்கருடைய பாலிசிஸ் உங்களையும் என்னையும் பாதிக்கும். புரியுதுங்களா? முஆவியாருடைய பாலிசி உங்களையும் என்னையும் பாதிக்கும். அலியுடைய பாலிசி உங்களையும் என்னையும் பாதிக்கும். இன்னைக்கு நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு காரணமும் இதுல அடங்கி இருக்கு. எல்லா விஷயங்களும் படிப்பினைகள் இதுல அடங்கி இருக்குங்கிறதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவுக்கு இவரை வந்து சூஸ் பண்ணிட்டு போறாங்க. அது இல்லாம இதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு ஹதீஸ் இருக்கு அலி நானு பத்தி ரசூலுல்லாஹ் சொல்லும் போது அதையும் வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. முக்கியமான அது ஒரு மேட்டர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சஹாபாக்களோட அப்படியே ரசூலா நடந்து போறாங்க. நடந்து போகும்போது செருப்பு பிஞ்சிருது, டக்குன்னு ரசூலாவுடைய செருப்பு பிஞ்சிருது. பக்கத்துல அலி ரலியல்லாஹு வந்துட்டு இருக்காங்க. அந்த செருப்பு தூக்கி கொடுத்துறாங்க. இந்த அந்த செருப்பு நீங்க கரெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னாடி நடந்து போயிடுறாங்க. ரசூலா நடந்து போயிட்டு அங்க நின்னுக்கிறாங்க. அலி வரட்டும், செருப்பு ரெடி பண்ணிட்டு வரட்டும்னு சொல்லி நின்னுக்கிறாங்க. அதாவது இவரை ஒதுக்கி விட்டுட்டு மற்ற சஹாபாக்களை கூட்டிட்டு போயிடுறாங்க. கொஞ்சம் ஒரு பத்து ஸ்டெப் முன்னாடி போயிடுறாங்க. முன்னாடி போயிட்டு ரசூலா சொல்றாங்க, உங்களில் ஒரு பாக்கியசாலி ஒருத்தர் இப்ப என் கூட இருக்காரு. உங்கள ஒரு பாக்கியசாலி என் கூட இருக்காரு. அவருக்கு என்ன பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னா, அவர் quran ஐ விளங்க வைப்பதற்காக, quran ஐ புரிய வைப்பதற்காக முஸ்லிம்களுக்கு எதிராக வாள் ஏந்தி போர் செய்வார். quran உடைய விளக்கத்தை கற்றுக் கொடுக்கிறதுக்காக முஸ்லிம்களையே அவர் கொல்வாரு. அது ஒரு பாக்கியங்கிறாங்க. அந்த வாள் ஏந்தி அவர் சண்டை போடுவாரு. எவ்வாறு நான் quran உடைய உண்மை தன்மையை நிரூபிக்க காபிர்களுடன் போர் செய்தனோ அந்த மாதிரி நான் quran உண்மையானதுங்கிறதுக்கு, அதாவது ரசூல் தான் ஜெயிப்பாருன்னு quran சொல்லிச்சு, அதை நிரூபிக்க வேண்டிய கடமை ரசூலாக்கு வந்துச்சு. அதனால ஜெயிச்சு ரசூலா காமிச்சாங்க. அதே மாதிரி quran உக்கு இதுதான் மீனிங்கிறது பிரச்சனை ஒன்று வரும், அது இதுதான் கரெக்டான மீனிங்னு அலி புரிய வைப்பாரு. அதுக்காக முஸ்லிம்களோட இவர் சண்டை போடுவாரு. அப்படின்னா அப்ப அந்த சண்டைகள் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஏன்னா அது quran உடைய விளக்கங்கள்ல அதுல சம்பந்தப்பட்டிருக்கு. புரியுதுங்களா? தனி மனித விளக்கம் கூட ஒரு கவர்மெண்ட்டுடைய பாலிசிஸ் அதுல அடங்கி இருக்கு. அப்போ அது எல்லாமே நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால ரசூல் அலினுடைய வாழ்க்கையில் நடந்த மூன்று போர்கள், வேற எந்த நபித்தோழருடைய இதுக்கும் இவ்வளவு முன்னறிவிப்புகள் கிடையாது. அந்த மூணு போருக்குமே அத்தனை முன்னறிவிப்பு இருக்கு. முன்னறிவிப்புகள் குவிஞ்சு கிடக்குது அலினுடைய அந்த மூன்று போர்களுக்குமே. அப்ப அது வந்து ரசூலா வந்து ஏற்படுத்திட்டு இது சொன்ன உடனே சஹாபாக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா தன்னுடைய வேலையோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பிடுறாங்க அப்படின்னு உடனே சஹாபாக்கள் ஆசைப்படுறாங்க. அபூபக்கர் இருக்கார் அந்த இடத்துல, உமரும் இருக்கிறார். அபூபக்கர் கேட்கறாங்க, ALLAH வுடைய தூதரே அந்த பாக்கியசாலி நானா அப்படிங்கிறாங்க. ரசூலா சொல்றாங்க நீங்க இல்ல அப்படிங்கிறாங்க. அப்ப உமர் கேட்கறாங்க, அப்ப நானாட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்ப உமர் சொல்றாங்க, இல்ல நீங்களும் இல்ல அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலா சொல்றாங்க, ஏதோ அந்த செருப்பு கரெக்ட் பண்ணிட்டு இருக்கிறான்ல அவன் அப்படிங்கிறாங்க. இது சொன்ன உடனே சஹாபாக்கள் ஓடுறாங்க. ஓடி போய் இந்த மாதிரி நற்செய்தி பெறுங்கள், ALLAH வுடைய தூதர் உங்களை பார்த்து இவ்வளவு பெரிய ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க அப்படின்னு உடனே அலி பார்த்துட்டு சிரிக்கிறார். அவ்வளவுதான். சிரிக்கும் போது அவர் சொல்றாங்க, சஹாபாக்கள் சொல்றாங்க, நாங்க ஒரு பெரிய விஷயம் சொல்லலாம்னு போனா இது இவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்குது, அவர் பாட்டு கூலா வந்து பார்த்து சிரிச்சுட்டு கம்முன்னு இருந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா நசையில நசையல் நசையில குப்ரால அதுல பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸா இருக்கு. முஸ்னத் அகமதுல பதினோராயிரத்தி முன்னூத்தி ஏழு, பதினோராயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு, அப்புறம் ஹாக்கிம்ல நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒண்ணு. இதெல்லாம் சரியான ஹதீஸ். இதுக்கு அதாவது அலி சம்பந்தப்பட்ட ஹதீஸ்கள் சொல்லும்போது மட்டும் ஒரு மைண்ட்ல வச்சுங்க. இதுக்கப்புறம் வர எல்லா ஹதீஸுமே முஹத்திசீன்கள் ஆய்வு பண்ணி சரின்னு சொன்ன ஹதீஸ்களை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். முஹத்திசீன்கள் அதாவது ரெண்டு முஹத்திஸ் செக் பண்ணி அந்த ஹதீஸ் கரெக்ட் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த ஹதீஸ் இன்னும் இல்லாம அந்த கிதாபிலே சரின்னு போட்டிருக்கோம். அது இல்லாம ரீசெக் செய்யப்பட்ட டபுள் செக் ட்ரிபிள் செக் செய்யப்பட்ட ஹதீஸ்களை தான் சொல்றேன். அலி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மட்டும்தான் இந்த செக். ஏன்னா அவரை வந்து இது ஆக்கியிருக்காங்களா, சர்ச்சை அப்படின்னு ஆக்கியிருக்காங்களா, இது ஒரு முக்கியமான இதுவும் இதுவும் இந்த காலகட்டத்தில் இறுதி காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது பண்றாங்க. அதே மாதிரி அன்சாரிகள் குறித்து ஒரு பத்து நிமிஷத்துல முடிச்சிடலாம்.
அன்சாரிகள் குறிச்சும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு நிறைய சம்பவங்கள் இருக்கு. அது அடுத்த இதுல நிறைய உபதேசமா இருக்கும். அந்த ரெண்டு மாசம் ஃபுல்லாவே அட்வைஸா இருக்கும். அபூதர் கூப்பிட்டு அட்வைஸ், ஆயிஷா ரலியல்லாஹு கூப்பிட்டு அட்வைஸ், தல்ஹா கூப்பிட்டு அட்வைஸ், ஜுபைரை கூப்பிட்டு அட்வைஸ், அபு உஸ்மானை கூப்பிட்டு அட்வைஸ், எல்லாம் வாழ்க்கையே அட்வைஸா போச்சு அந்த ரெண்டு மாசம் மட்டுமே. அப்ப இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் மிம்பர்ல ஏறிட்டு துவா பயன் பண்றாங்க. இது புகாரில பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூறு, மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, மூவாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு, இந்த மூணு இடத்துல இந்த ஹதீஸ் இருக்கு. இதுல வந்து மிம்பர்ல ஏறி ரசூலுல்லாஹ் துவா செய்றாங்க. மக்களே, இஸ்லாத்தில் இணையும் மக்கள் இனி அதிகமாவார்கள். இப்போ புதுசு புதுசா ஆட் ஆயிட்டே வருவாங்க. உணவில் கலக்கும் உப்பு அளவுக்கு அன்சாரிகள் சுருங்கி விடுவார்கள். அதாவது இப்போ அன்சாரிகள் தான் முஸ்லிம்கள். அப்போ முஸ்லிம்கள் ஜாஸ்தி ஆவாவ அன்சாரிகள் சாப்பாடுல போடுற உப்பு மாதிரி கம்மி ஆயிருவாங்க. அன்சாரிகள் விஷயத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ளும்படி உங்களுக்கு நான் அறிவுரை சொல்றேன். அன்சாரிகளை அம்போன்னு விட்டுறாதீங்க. ஏன்னா ரசூலா சொல்லிட்டாங்க, ஆட்சி அதிகாரம் இவங்களுக்கு தரக்கூடாது. ஏன்னா பன்னெண்டு கலிஃபாக்கள் குறைஷிகளா தான் இருப்பாங்கன்னு ரசூலா சொல்லிட்டாங்க. அப்போ எந்த காலத்திலையும் அன்சாரிகள் தங்களுடைய உரிமைகளை தாங்களே வாங்கிக்க முடியாதுங்கிற ஒரு பொசிஷன் வரப்போகுதுங்கிற ரசூலா சொல்லிட்டாங்க. ஆனா இவங்க தான் நம்பர் ஒன்னு சொல்லிட்டு ரசூலா சொல்றாங்க, அவர்கள் என்னிலிருந்து இருக்கிறாங்க, நானும் அன்சாரியா இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் மட்டும் ஹிஜ்ரத் மட்டும் இல்லைன்னா நான் அன்சாரியில பிறந்திருப்பேன் அப்படின்னு ரசூலா சொல்றாங்க. அது தனியா இன்னொரு ஹதீஸ். இதுல ரசூலா சொல்றாங்க, ஏனெனில் அவர்கள் என் இரைப்பையை போன்றவர்கள், என்னுடைய இரைப்பைக்கு சமம், என்னுடைய சொத்து அவங்க. அவர்கள் தங்களுடைய பொறுப்பை நிறைவேற்றி விட்டார்கள். அவங்க வேலை முடிஞ்சிருச்சுங்கிறாங்க. அவங்க சொன்ன வேலையை செஞ்சுட்டாங்க, அவங்களுக்கு கொடுத்த வேலை எல்லாம் அவங்க செஞ்சுட்டாங்க. இனி அவர்களுக்குரிய உரிமை மட்டும்தான் நாம தர வேண்டியது பாக்கி இருக்கு. அவங்களுக்கு நம்ம நன்றி கடன் செய்யறது மட்டும்தான் நமக்கு பாக்கி இருக்கு. அவங்களுடைய வேலை எதுவுமே நீ கிடையாது. எனவே அவர்கள் ஒரு நன்மை செய்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், அவர்களில் தவறிழைப்பவரை மன்னித்து விடுங்கள். அன்சாரிகளுடைய தவறுகள் பேசக்கூடாது. அன்சாரிகள் தவறு செஞ்சாங்க. அபூபக்கருடைய ஆட்சி, அதாவது அபூபக்கரை நியமிக்கும் போது தவறு செஞ்சாங்க. அவங்களுடைய தவறுகளை விட அவங்களுடைய தியாகம் பெருசு, அவங்கள பேச மாட்டோம். புரியுங்களா? அதாவது ஒரு ஆளை குறிச்சு இவங்களுடைய தவறுகளை பேசாதீங்கன்னா அதுக்கு ரசூலா சொல்லியிருக்கணும். அதாவது அவங்களுக்கு வந்து அந்த சேஃப் ஜோன் அவங்களுக்கு கொடுத்துருக்கணும் ரசூலா, இவங்களை பத்தி நீங்க பேசாதீங்க. ஏன் அந்த கேட்டகரி பெருசு. அதாவது இவங்களை பத்தி பேசாதீங்கன்னு வருது இல்ல, அது கேட்டகரி பெருசு. அஸ்வத்துல் முபஸ்ஸரா பத்தி பேசக்கூடாது, பத்ரு சஹாபாக்களை பத்தி பேசக்கூடாது, முஹாஜிர்களை பேசக்கூடாது, அன்சாரிகளை பேசக்கூடாது, ஹுதைபியால கலந்துகிட்டவங்களை பேசக்கூடாது, புரியுதுங்களா? அலியை பேசக்கூடாது. இந்த மாதிரி தனி தனி ஆளையும் பேசக்கூடாது. இதுல இல்லாதவங்கள அந்த கேரண்டி நம்ம கொடுக்க முடியாது. அந்த பிரச்சனை, அந்த ஒரு ப்ரொடெக்ஷன் அவங்களுக்கு கிடையாது. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஒரு சூப்பர் பவர் வந்து அவங்களுக்கு கிடையாது. இது ஒரு முக்கியமான மேட்டர். இதுல இன்னொரு முக்கியமான விஷயமும் இதுல அடங்கி இருக்கு. என்னன்னா, அன்சாரிகளுக்கு என்ன சொல்றாங்க, வேலை முடிஞ்சிருச்சுன்னாங்களா, இது ஒரு ஃபித்னா கிளம்பிரும். அது எப்படி முடிஞ்சிருச்சு இல்ல, அப்ப கடைசியா அந்த வேலை முடிஞ்சது என்னங்கிற அதையும் சேர்த்து சொல்றோம். என்ன ஆகுதுன்னா, பின்னாடி உமர் லியானு காலகட்டத்தில் அந்த ரோம் நகரத்தை வந்து அட்டாக் பண்றதுக்கு உமர் லியானு போறாங்க. அதாவது படையை அனுப்பி வைக்கிறாங்க. அந்த படையில ஒரு படை தளபதியா யார் இருக்கா? அபு அய்யூப் அல் அன்சாரி. இவர் யாரு? கடைசி அன்சாரி ஆனவர் இல்ல. ரசூலா வரும்போது அவரை வீட்டுல உட்கார வச்சவர் இவர் தான். இவர் வீட்டுல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்குறாங்க. ஃபர்ஸ்ட் நாளே இவர் வீட்டுல தான் வர்றாங்க. அபு அய்யூப் அல் அன்சாரியும் ரசூலாவும் சகோதரர்கள் வச்சுக்கலாம். அன்சாரியும் முஹாஜிர் சகோதரர் இல்ல, அபு அய்யூப் அல் அன்சாரியும் ரசூலாவும் சகோதரர். அந்த மாதிரி கணக்கு. அவரு வந்து இருக்கிறார் இந்த படையில ஒரு இருபது வருஷம், அதாவது ரசூலாவுக்கு அப்புறம் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் இருபது வருஷம் கழிச்சு அந்த படையில இருக்கிறார். அப்ப பாக்குறாரு, முன்னாடி ரோமாபுரியுடைய படம் பிரம்மாண்டமா இருக்கு, சண்டை உள்ளே கிட்டே நெருங்க முடியல. அப்போ ஒரு ஆள் என்ன பண்றாருன்னா, அவர் சஹாபியா தாபியான்னு தெரியல, முதல்ல அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த டீமுக்குள்ள பூந்துடுறாரு. அதாவது அந்த ரோமாபுரியுடைய அந்த படைக்குள்ள வாள் எடுத்துட்டு உள்ள நுழைஞ்சிடுறாரு. இது நுழைஞ்சா திரும்பி வர முடியாது. ஒன் சைடு சூசைட் ஆபரேஷன் அது. அதாவது பாம்பு கட்டிட்டு உள்ள போற மாதிரி போனா திரும்பி வர முடியாது. இப்போ உள்ள நுழைஞ்ச உடனே சஹாபாக்கள் எல்லாரும், அதாவது அந்த இருந்த அந்த மக்கள் சுபஹானல்லாஹ் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. சஹாபாக்களா இருந்திருக்க வாய்ப்பு இல்லை, அவங்க தாபியன்களா இருப்பாங்க.
அவங்க சுப்ஹானல்லாஹ்னு கத்துறாங்க. கத்திட்டு சொல்றாங்க, தனது கைகளாலே இவர் அழிவில் விழுந்து விட்டார், தன்னை தானே அழிச்சுக்கிட்டார். ALLAH இப்படி சொல்லவே இல்லை, இவர் பாட்டுக்கு போய் உள்ள போற வேண்டிய என்ன இருக்கு, சக்திக்கு மீறி உள்ள போயிருக்கூடாது இல்ல அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை சொல்லி அந்த இடத்துல quran வசனத்தை வேற ஓதுறாங்க. ரெண்டு நூத்தி தொண்ணூத்தஞ்சுல எடுத்து உங்கள் கைகளால் உங்கள் அழிவை தேடிக்கொள்ளாதீர்கள் ALLAH சொல்லியிருக்கிறான், இவர் பாட்டுக்கு உள்ள பூந்து அழிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது அபூ அய்யூப் அல் அன்சாரி சொல்றாங்க, நிறுத்துங்க வாங்கடா எல்லாம் முதல்ல முதல்ல இங்க வாங்க அப்படிங்கிற கூப்பிட்டு தனியா கூப்பிட்டு போய் பயான் பண்றாங்க. என்ன ஆயத்து, என்ன விளக்கம், என்ன சம்பந்தம் இல்லாம சம்பந்தம் இல்லாம பேசுறீங்க, அந்த ஆயத்தை எங்களுக்கு தான், எனக்கு தான் இறங்கிச்சுங்கிறார். அந்த ஆயத்தை இறங்கின ஆள் யார் தெரியுமா, அதே நாங்க தான் அது அப்படின்னு. என்ன மேட்டர்னா, மக்கா வெற்றி இந்த வேலை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சஹாபாக்கள் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்க. என்ன பேசுறாங்க அப்படின்னா, இப்போதோ அதான் ரசூலா சொல்றாங்களா, இப்போ இஸ்லாத்துல புதுசு புதுசா ஆள் வந்துட்டாங்க, உங்களுக்கு வந்து புதுசா ஆட்கள் ஜாயிண்ட் ஆகிறாங்க, இது இப்போ சொல்றாங்க. சஹாபா அன்சாரிகள் பேசுறாங்க, இப்போதோ ALLAHவுடைய இஸ்லாத்திற்கு கண்ணியத்தை வழங்கிட்டான், இப்போ இஸ்லாம்ங்கிறது ரொம்ப கண்ணியமா போச்சு, எல்லாரும் அதில் வந்து சேர்ந்துக்கிறாங்க, அதற்கு உதவியாளர்களையும் அதிகமாக்கி விட்டான். அதாவது இஸ்லாத்துடைய போருக்கு உதவியாளர்களும் என்ன ஆயிட்டாங்க, தாறுமாறா பெருகிருச்சு. இப்போ போருக்கு கூப்பிட்டா லட்சக்கணக்கில் ஆள் இருக்காங்க. அப்போ நாம வந்து வேலையை செய்ய வேண்டாம் அவங்க சொல்றாங்க என்று கூறினோம். இனி நாம் நம்ம இழந்த பொருட்களை சரி செய்வோம். இந்த பத்து வருஷத்துல நம்முடைய பொருளாதாரம் இழப்பு ஏற்பட்டுச்சு இல்ல, அதெல்லாம் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோம். இதுக்கப்புறமாவது நாம போய் மறுபடியும் அந்த பேரிச்ச மரங்கள்லாம் எடுத்து நிப்பாட்டி அந்த விவசாயம்லாம் முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி தேனார் பாலாறு ஓடிட்டு இருந்துச்சு அது மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வேலை வந்து செய்யலாம்னு சொல்லி நாங்க ஸ்டார்ட் பண்ணோம். பேசிட்டு தான் இருந்தோம். நாங்க எங்களுக்குள்ள பேசினோம், ALLAH வசனத்தை இறக்கிட்டான். அவர் சொல்றாரு, நாங்க எங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கிறோம், பேசும்போது ALLAH வசனத்தை இறக்கிட்டா ரசூலுல்லாஹ் நம்மளை கூப்பிட்டு நாங்க அவங்க ஆயத்தை உங்களுக்கு சார்பா வந்திருக்குது, கிஃப்ட் வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி கொடுத்து விட்டாங்க. என்ன வசனம்னா, ALLAH சொல்றான், ஏற்கனவே நீ அதாவது செஞ்ச செலவு பத்தல, அதாவது இவங்க பேசுறது என்னன்னா நிறைய காசு போச்சு, அதை கரெக்ட் பண்ணலான்ட்டு. ALLAH புதுசா சொல்றான், ALLAHவின் பாதையில் செலவு செய்யுங்கள். மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து என்ன சொல்றான், இங்க செலவு பண்ண காசை இவங்க திருப்பி எடுக்கலாம்னு இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து ALLAH சொல்றான், எங்கப்பா எங்க என்ன போறீங்க, ALLAHவுடைய பாதையில செலவு பண்ணுங்க அப்படிங்க. செலவா மறுபடியுமா? அப்ப சொல்றான், உங்கள் கைகளால் அழிவை தேடிக்கொள்ளாதீங்க. விவசாயத்துக்கு ALLAH சொல்றான், உங்க கையிலேயே அழிஞ்சு போயிருவீங்களாட்டு இருக்குது, விவசாயத்தை தேடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ALLAH பதில் சொன்னா, நீங்க இந்த ஆயத்தை போய் இங்க ஃபிட் பண்றீங்களா? அவர் எவ்வளவு நல்ல வேலை செஞ்சு அவர் உள்ள போய் உயிரோ உயிரோட போனா திரும்பி வரல. இதுதான்டா வாழ்வு. நீ வியாபாரத்துக்கு போறேன்னு இல்ல, இது அழிவு. அதாவது உயிரை காப்பாத்துறதா அழிவு, இந்த துனியாவோட கெட்டியா புடிச்சிக்கிறது, இந்த பூமியா வரமாட்டேன் அப்படின்ட்டு, இதுதான் அழிவு. ALLAHவுக்காக துணிஞ்சு போறாமல்ல, அது வந்து வாழ்வுன்னு சொல்லி கத்து கொடுத்ததை உல்டாவாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால அன்சாரிகளுக்கு வேலை முடிஞ்சிருச்சுன்னு ரசூலா சொன்ன உடனே அவங்க வேலை முடியல. இவர் இதுலயே தான் போய் ஷஹீதாகி தான் சாவறாரு. யாரு? அபூ அய்யூப் அல் அன்சாரி. கிட்டத்தட்ட அந்த குஸ்துன்துனியா கூட அந்த வெற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது முன்னறிவிப்பு செய்றாங்க. யார் அந்த போருடைய முதல் தாக்குதல்ல கலந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பாவ மன்னிப்பு இருக்குன்ட்டு. அதனால ரசூலா சொன்னதுனால பதினெட்டு வாட்டி அந்த தாக்குதல் ஏற்படுது. பதினெட்டுலயும் அவர் கலந்துக்கிறாரு, பதினெட்டாவதுல மவுத், கடைசியில தான் அவர் போய் மவுத் ஆறாரு. அப்ப அதனால வந்து இந்த இடத்துல தவறான விளக்கங்கள் புரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ஒரு விளக்கத்தையும் சொல்றோம். இன்ஷா ALLAH வரக்கூடிய காலகட்டங்கள்ல அடுத்தடுத்த நிகழ்வுகளை பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Allahu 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 Allah Allahu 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 Allah Allahu Allahu Allahu.